Welcome back to Ajwa's Diary. Today ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வாய் ஓட்டவாயா? ஆமாங்க, என் வாய் ஓட்டவாய் தான். நானும் வருமானத்தை ஷேர் பண்ணேன். அதனால் நிறைய பிரச்சனையை அனுபவித்தேன். என்னென்ன பிரச்சனைலாம் வரும், எப்படி சால்வ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் எனக்கு மோட்டிவேஷன் அதிகமாகும். என் லைஃப்பில் என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்ன பிரச்சனையெல்லாம் நான் சந்தித்தேன், எப்படி வெளியில் வந்தேன், இதே மாதிரி எப்படி வெளியில் வரலாம், எல்லாத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு நாள் கஷ்டம், நல்லது கெட்டதெல்லாம் வரும். அது தனக்குள்ளேயே நம்ம புழுங்கிக்கிட்டோம்னா நம்மளால் அதுலேருந்து வெளியில் வர முடியாது. அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ்டையோ அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் சொந்த பந்தத்துட்டையோ நம்ம வந்து நிறைய அதை ஷேர் பண்ணுவோம். ஆனால் எதை ஷேர் பண்ணணும், எதை ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நம்மளே அறியாமல் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். அதில் ஒன்று தாங்க இந்த வருமானமும். வருமானத்தை நல்லா பேசுகிறாங்களே, இல்லை நம்மகிட்ட நல்லா பழகுறாங்களே, நம்ம விஷயத்தில் பங்கெடுத்துக்கிறாங்களே அப்படின்னு நினச்சி நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் அதனால் நிறைய விளைவுகள், நிறைய எதிர்பார்ப்புகள் அப்படின்னு அனைத்தையும் அனுபவிச்சிருப்போம். நான் அனுபவிச்சிருக்கேன். என்னோட வாழ்க்கையில சில கசப்பான அனுபவங்கள்லாம் நடந்திருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா எதிர்பார்ப்பு அதிகம். அஸ் யூஸ்வலாக எல்லாத்துக்குமே தெரியும் எதிர்பார்ப்பு. ஆக்சுவலாக நம்ம வருமானத்தை சொன்னோம்னா நம்மள்ட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், சொந்த பந்தமாகட்டும், முக்கியமாக சொந்த பந்தங்களாகட்டும் எதிர்பார்ப்பு அதிகம். அதை செய்யணும், இதை செய்யணும், இவள்கிட்ட வருமானம் அவ்வளோ இருக்குல்ல, இவ்வளோ இருக்குல்ல, இதை கொடுத்தா என்ன, அதை கொடுத்தா என்னன்னு ஈஸியாக நம்மள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பாங்க. அதை நம்ம கொடுக்கலன்னா அதனால நிறைய விளைவுகளை நம்ம சந்திக்கணும். முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பணம் பத்தும் செய்யுமாங்க. ஆமாம், உண்மைதான், பத்தும் செய்யும். ஏன்னா பணம் இருக்கிற இடத்துல ஒன்று இருக்கும், இல்லாத இடத்துல ஒன்று இருக்கும். பணம் இருந்தால் எங்கெங்கேயோ போகலாம், பணம் இல்லாட்டினா வீட்டுக்குள்ளே இருக்கணும், நினச்சதை சாப்பிட்லாம், பணம் இல்லாட்டினா பேசாமல் இருக்கணும். இந்த மாதிரி பல்வேறு விதத்தில் பணம் பத்தும் தான் செய்யும். அது உண்மைதான். பணத்தை கருவின்னு சொல்லியிருக்காங்க, உண்மைதான். அது வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல கருவி மாதிரி தான் நம்ம யூஸ் படுத்துறோம். நல்லவங்கிட்ட இருந்தா நல்ல விஷயத்துக்கு யூஸ் ஆகும் இந்த பணம். இதே கெட்டவங்கிட்ட இருந்தா கெட்ட விஷயத்துக்கு யூஸ் ஆகும். அதாங்க ஈஸியா சொல்லியிருக்காங்க, பணம் வந்து ஒரு கருவி தான். உண்மைதாங்க.
அடுத்து குணத்தை மாற்றுமா பணம். உண்மைதான். பணம் இருக்கிற இடத்துல ஒரு மனுஷனை பார்த்தா நல்ல முகம் கொடுத்து நல்லா சிரிச்சு அவன் முக புன்னகையோடு அவங்கள்ட்ட வந்து பேசுவாங்க. இதே பணம் இல்லாதவங்கள்ட்ட நம்ம நல்லா பழகவும் மாட்டோம், மூஞ்சி சுளிப்பு வந்துடும், மூஞ்சி வேரியேஷன்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நம்மளை எப்படி நடத்துறாங்கன்னு. அதனாலதான் சொல்றாங்க குணத்தை மாற்றுமா பணம். ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, சுருக்கு பையில முன்னோர்கள்லாம் வந்து காசை வச்சாங்க. ஏன்னு தெரியுமா? அவங்களாம் காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டாங்க, காரணத்தோட தான் செய்வாங்க. சுருக்கு பையில பணத்தை வைக்கிறதுனால நிறைய கண்ணீர்ல இருந்து தப்பிக்கலாம். உண்மைதான். நம்மள்ட்ட 5 ரூபாயோ 10 ரூபாயோ 500 1000மோ எதா இருந்தாலும் நம்ம சுருக்கு பையில போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம டிரான்ஸ்பரண்டா வச்சிருக்கனாலதான் இந்த முன்னாடி பார்த்த மாதிரி எதிர்பார்ப்பு அப்புறம் இந்த குணம் எல்லாம் மாறும். நம்ம சுருக்கு பையில போட்டு அடுத்த கண் பார்வையில இருந்து நம்ம விலகிக்கலாம். அதனாலதான் முன்னோர்களாம் வந்து சுருக்கு பையில அந்த பணத்தை வச்சுக்கிறாங்க. அடுத்த ஒரு முக்கியமான கான்செப்ட் எல்லார் வாழ்க்கையிலையும் நம்ம அனுபவிச்சிருப்போங்க. காசு இருந்தா சொந்த பந்தங்கள்லாம் நம்மளை தேடி வரும். காசு இல்லாட்டினா என்னாகும்? நம்ம தேடி போகணும் சொந்தத்தை. அதானங்க இன்றைய நிலைமை. இப்ப எதிர்பார்ப்பு அதிகம்னு சொன்னேன். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆக்டர் இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். இப்போ அவங்க நல்ல ஒரு இதில் ஃபேமஸ் ஆகி ஒரு பெரிய லெவலில் இருந்தாங்கன்னா ஒரு மாநாடு நடத்தவோ இல்லை ஒரு திருவிழா நடத்தவோ எல்லாரும் அவங்கள்ட்ட வந்து நிறைய அமௌண்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தாங்க லைஃப்லையும் நம்மள்ட்ட நிறைய இருந்துச்சுன்னா இதுக்கு கொடுக்கணும் அதுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்பாங்க. அதனால வருமானத்தை நம்ம வெளியில சொல்றனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஏற்படுறது என்னன்னா எதிர்பார்ப்பு. அதனால இந்த ஒரு இதுல இருந்து நம்ம விலகணும்னா சொல்லக்கூடாது. அடுத்து இந்த வருமானத்தை நம்ம வெளியில சொல்றோம்னா நிறைய பிரச்சனையை சந்திக்கணுங்க. அதுல ஒரு சில பிரச்சனைய இப்ப நம்ம பார்க்கலாம். அன்வான்ட் தலையீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, வெட்டியா நம்ம அந்த வருமானத்தை வெளியில சொல்லுவோம். ஆனா அதனால ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் சொந்த பந்தமாகட்டும் தேவையில்லாம மூக்க நுழைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப ஒரு நகை எடுக்க போறோமோ அல்லது ஒரு கார் வாங்க போறோமோ அல்லது ஒரு ஜுவல் எடுக்க போறோமோ, நம்ம நல்லா பழ நம்ம ஃப்ரெண்ட்ஸையோ நம்ம சொந்த பந்தத்தையோ நம்ம கூட்டிட்டு போவோம். அந்த இடத்துல அவங்க இவள்கிட்டன்னா காசு தானே நிறைய வச்சிருக்கா, இதை எடுக்கலாமே அதை எடுக்கலாமே நம்மளை கூட தான் இழுத்து விடுவாங்க தவிர நம்மளுக்கு குறைச்சு எதையும் வாங்கி தரணும்னு நினைக்க மாட்டாருங்க. அதனால நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் வரும், இல்லாட்டினா குடும்பத்துல பிரச்சனை வரும். இப்ப நம்ம வெளியில சொல்றதுனால தானே இந்த பிரச்சனை எல்லாம். அடுத்து கம்பேரிசன். ஒரு கல்யாணத்துக்கு போறோங்க, நம்ம கல்யாணத்துக்கு போறோம், நம்ம சொந்த பந்தம்லாம் அந்த கல்யாணத்துக்கு வரும். நம்ம ஒரு கார்ல போறோம், என்ன சொல்கிறது, நம்ம காரில் போகிறோம், ஒரு பட்டு சேலை கட்டி நகையெல்லாம் போட்டு நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம். நம்ம போய் அந்த காரில் இறங்கும் போது மற்றவர்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த பாரே பணம் இருக்கனால காரில் வந்து இறங்குறா, திமிரு பிடிச்சவன் பேசுவாங்க. இது தேவையாங்க? இந்த ஆடம்பரம் தேவையா நம்மளுக்கு? இந்த பேச்சு தேவையா? இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்மளை தேடி வருங்க. ஷேர் பண்ணிக்கிறனால தான், நம்ம வெளியில காட்டுறனால தான். அடுத்து நம்ம சம்பளம் 1 லட்சம் வாங்குவோம். நம்ம சொந்தக்காரங்களோ அல்லது நம்மளை சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸோ 10,000 சம்பளம் வாங்குறாங்கன்னு வைங்களே. ஆனால் என்ன சொல்லுவாங்க, அவ பாவம் 10,000 தான் சம்பாதிக்கிறா, இவ 1 லட்சம் சம்பாதிக்கிறா, இவளுக்கு என்ன என்ன வேணாலும் செய்யலான்னு. ஆனா விரலுக்கு ஏத்தந்தாங்க வீக்கம். நம்ம 10,000 வாங்குற இடத்துலையும் நம்மளுக்கு தேவையான கடன்கள் செலவுகள் இருக்கும். 1 லட்சம் வாங்குற இடத்துலையும் அவங்களுக்கு தேவையான கடன்கள் அவங்களுக்கு தேவையான செலவுகள் இருக்கும். வருமானம் கூட கூட எதிர்பார்ப்புகள் தேவைகள் எல்லாமே அதிகமாக இருக்கிறனால எல்லாமே ஈக்குவலாக தாங்க இருக்கும். 10,000 வாங்குற இடத்துட்ட தான் கடன் இருக்கும், 1 லட்சம் வாங்குறன்ட்ட கடன் இருக்காதுன்னு கிடையாதுங்க. அவங்கவுங்க செயலுக்கு அவங்கவுங்க சம்பளத்துக்கு ஏத்தாப்புல அவங்கவுங்க வீட்டுல கடன் தேவைகளும் அதிகமா இருக்கும். ஆனா அந்த கம்பேரிசன்ல கூட நம்ம வெளியில சொல்லிட்டோம்னா அவனுக்கு என்ன 1 லட்சம் வாங்குறான் என்ன இருக்க போகுதுன்னு பேசுற நிலைமையில தான் நம்ம இந்த காலகட்டத்தில் தான் நம்ம உட்காந்துருக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காரும் ஒரு ஸ்கூட்டியும் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருதுங்க. அப்போ யார் மேல தப்புன்னு ஃபர்ஸ்ட் யோசிக்க மாட்டாங்க. சுத்தி இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அந்த கார்காரன் தான் இடிச்சு புட்டான் அப்படின்னு ஈஸியா பேசிடுவாங்க. ஆனா ஏன்னா கார் தான் ஆடம்பரமா இருக்கு, அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தொகையை புடுங்கிடலாம் அப்படின்னு ஸ்கூட்டிக்காரன்ட்ட ஏத்தி விடுவாங்க. அதான் தேவை. அந்த கார் நம்ம இந்த ஆடம்பரம் இந்த வெளியில காட்டுறதுனாலதான் இது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது. இப்போ ஒய்ஃப் வந்து ஒரு 50,000 சம்பாதிக்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஒரு 50,000 சம்பாதிக்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் தாங்க அதை வச்சுக்கணும். தேவையில்லாம இந்த மாமியார் நாத்தனார் இவங்கள்ட்டெல்லாம் நம்ம ஷேர் பண்ணோம்னா இதனால நிறைய எதிர்பார்ப்பு அதிகமாகுங்க. அதிகமாகிறது மட்டும் இல்லாம நம்மளால ஒரு அதாவது நம்மளால ஒய்ஃபா நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சு அந்த அமௌண்ட்ல ஒரு 10 ரூபா காசு கூட எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா மாமியார் சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி என்னடா அவ்வளோ சம்பாதிக்கிறா, அவ்வளோ சம்பாதிக்கிறாள், எங்களுக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு ஈஸியாக கேட்பாங்க. அதனால நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. இல்லைன்னா என் மகளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, உன் ஒய்ஃப் சம்பாதிக்கிறதுல இருந்து எடுத்து கொடுன்னு ஈஸியாக கேட்பாங்க. அந்த இடத்துல நம்ம விலகவே முடியாது. கடன் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நல்லா ஃப்ரெண்ட்ஸாகட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே இவளுக்கு என்ன நிறைய சம்பாதிக்கிறாள், கடன் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்புக்கெல்லாம் இருக்கும் நமக்கு.
இந்த கடனை எதிர்பார்த்து எத்தனை பேர்த்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சம்பளத்தை நம்ம ஷேர் பண்ணும்போது நம்மள்ட்ட ஈஸியாக வந்து கடன் கேட்பாங்க. யார் யாரெல்லாம் கடன் கேட்டு கொடுத்தீங்க அல்லது கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்னால நிறைய பேச்சுக்கள் நிறைய இதுலலாம் அடிபட்டுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இப்போ பணம் கேட்டிருக்காங்க, நம்ம ஒரு 1 லட்சம் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு இருந்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸோ நம்ம சொந்த பந்தமோ ஒரு 50,000 கடன் தாங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நம்மளால நம்மளுக்கு இருக்கும் 1000 தேவை, ஆனால் கேட்டுட்டாங்க, கொடுக்கலன்னா மூஞ்சி சுளிப்பாங்க, என்ன பண்றதுன்னு இக்கட்டான சுச்சுவேஷன்ல முழிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் நானும் கேட்டுட்டாங்களேன்னு தூக்கி கொடுத்ததெல்லாம் உண்டுதான். அதனால நிறைய பிரச்சனையும் அனுபவிச்சிருக்கேன். கேட்கும்போது நல்ல விதமா கேட்பாங்க, சிரிச்சுக்கிட்டு கேட்பாங்க, அன்பா பேசுவாங்க. ஆனா நம்ம கொடுத்துட்டோம், ரிட்டன் அந்த பணம் நம்மள்கிட்ட வரும்போது மனக்கசப்பு அதிகமாகும். தரமாட்டோமா, இவள்கிட்ட இல்லாத பணமா, தரமாட்டோமா, நாங்கள் அப்படியே ஊரை விட்டு ஓடி போயிடுமா, தேவையில்லாத பேச்சுக்கள் வருங்க. இதெல்லாம் இந்த வருமானத்தை நம்ம ஷேர் பண்றதுனால தான். இதுக்கு ஒரு சின்ன தீர்வு பார்த்துடலாமா, எப்படி இதுல இருந்து நம்ம தப்பிக்கலான்னு. என் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி நடந்துச்சுங்க. ஆனா எனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. நாள் போக்குல நான் பட்டு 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 லாஸ்டா புரிஞ்சுக்கிட்டது இந்த தீர்வு தான். இந்த தீர்வை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் விரும்புறேன். இதனால நீங்களும் இதுல இருந்து விலகுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்ன தீர்வுன்னு பார்த்துருவோமா? நம்மள்கிட்ட ஒரு 50,000 கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தூக்கி உடனே கொடுத்துட வேணாம், கொஞ்சம் யோசிக்கணும். யோசித்தா என்ன யோசிக்கணும், அவங்க 50,000 கேட்டாலும் நம்மளால கொடுத்தே ஆகணும்னு கட்டாயம் இருந்தாலும் கூட நம்மளால முடிஞ்ச ஒரு 10,000மோ 15,000மோ கொடுத்தா போதுங்க. ஆனா அந்த அமௌண்ட்டை கொடுக்கும்போது கூட நம்ம என்ன நினைச்சுக்கணும் மனசுலனா, இந்த பணம் போனாலும் பரவாயில்ல, நம்மளால முடிஞ்ச அமௌண்ட் தான் கொடுக்க முடியும், நீங்க கான்ஃபிடென்ட்டோட கொடுங்க. 50,000 கேட்டுட்டாங்களே எப்படியாச்சும் தூக்கி கொடுக்கணும்னு கொடுத்துறாதீங்க. ரிட்டன் வர்றது ரொம்ப கடினம். தேவையில்லாத பேச்சுக்கள் இதுல இருந்து அவாய்ட் பண்ணா இதாங்க தீர்வு. ஷேர் பண்ணக்கூடாது. பண்ணிட்டீங்கன்னா நம்மளை நம்பி கேட்டுட்டாங்கன்னா நம்மளால முடிஞ்ச ஒரு 10,000மோ 15,000மோ கொடுத்தா கூட வந்தாலும் வரட்டும் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம மனசை திடப்படுத்தி தாங்க கொடுக்கணும். இதாங்க ரியல். இதை தெரிஞ்சுக்கோங்க, இனிமேல் புரிஞ்சுக்கோங்க, ஷேர் பண்ணாதீங்க. சப்போஸ் இது நாள் வரை ஷேர் பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா இந்த மாதிரி நீங்க வந்து நடைமுறைப்படுத்திக்கங்க. இதாங்க கரெக்டு. இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பாயிண்ட்டை நான் சொல்லலாம்னு விரும்புறேங்க. என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம பணத்தை நம்ம முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ அல்லது சொந்த பந்தங்கிட்டயோ ஷேர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க வருமானத்தை. அவங்க கூட இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் வச்சுக்கிறாதீங்க. அதை வச்சுக்கிட்டா அதுலேருந்து ரொம்ப நம்ம வந்து உடஞ்சி போயிடுவோம். எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு பிஸ்னஸில் பார்ட்னர். இந்த மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் போட்டோன்னா நம்ம ஒரு நல்ல வருமானத்தில் உள்ளவங்களா இருப்போம். நம்ம ஃப்ரெண்டோ அல்லது சொந்த பந்தமோ குறைவான வருமானத்தில் இருப்பாங்க. இப்போ பார்ட்னர்ஷிப் போட்டு அதில் ஏதாச்சும் தோல்வி வந்துச்சுன்னா, நஷ்டம் வந்தால் என்ன நினைப்பாங்க? இவனுக்கு என்ன, இவன் தான் நல்ல சம்பளம் வாங்குறான், அந்த நஷ்டத்தை ஏற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு ஈஸியாக பேசிடுவாங்க. அது மாதிரி நிறைய லாபம் வந்தாலும் அதிக தொகையை அவங்க எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க. அதனால இந்த மாதிரி நம்ம வருமானத்தை ஷேர் பண்ணிக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் வச்சுக்கவே கூடாதுங்க. இதெல்லாம் லைஃப்ல நடந்தது தான். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஆனாலும் இப்படி எடுத்து சொல்வதன் மூலம்தான் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம லைஃப் மாறும். அடுத்து நம்ம வங்கி கணக்கு இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதை திருட பார்ப்பாங்க. திருட பார்த்து தவறான வழியில் நம்ம பணத்தை வந்து யூஸ் படுத்தணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து செய்யாதீங்க. கண்டிப்பாக வருமானத்தை சொன்னவங்கள்ட்ட பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறாதீங்க. இது மிக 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 முக்கியம், அவசியம். ஃபைனலாக ஒரு குட்டி கதையோட எனது உரையை நான் முடிச்சுக்கிறேங்க. என்ன குட்டி கதைன்னு பார்த்தா, ஒரு 55 வயதான டீச்சர் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போகிறாங்க ஆட்டோவில். வயசாயிருச்சு, வேற என்ன பண்ண, டெய்லியும் ஒரு ஆட்டோ பிக்கப் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஆட்டோவில் போகும்போது நல்லா பேசுகிறாங்க. ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் அந்த ஆட்டோலேயே போயிருப்பாங்க போல். நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நல்லா எல்லாமே ஷேர் பண்ணாங்க. அவங்க சம்பளத்துல இருந்து, அவங்க அட்ரஸ்ல இருந்து, அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு எல்லாமே நல்லா ஷேர் பண்ணியிருக்காங்க. இதனால அவங்களுக்கு பெரிய விளைவு தாங்க வந்துச்சு. என்னன்னு பார்த்தா, இந்த மாதிரி டெய்லியும் போயிருக்காங்க. டெய்லியும் போக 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 பேச்சுக்கள் வளர்ந்துருக்கு. தேவையில்லாத ஷேரிங், அந்த வருமானம் நல்லது கெட்டதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அதே மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டோக்காரன் நல்லா அவங்கள பத்தி எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். அவனும் அவன் ஃப்ரெண்டும் கூட்டாளியா சேர்ந்து அவங்க வீட்டில் போய் திருடி இருக்காங்க. திருடினது மட்டும் இல்லாங்க, அவங்க கழுத்துல போட்டிருக்க அந்த செயினையும் அவன் நோட் பண்ணிட்டு அதையும் திருட நினைச்சு அவங்கள கத்தியை வச்சு கழுத்தை அறுத்துட்டான். இந்த மாதிரி ஷேர் பண்றதுனால லாஸ்டா அவங்களுக்கு கிடைச்சது என்னது? இறப்பு மட்டும்தான். ஸோ நம்ம வருமானத்தை வெளியில சொல்லக்கூடாது. சொன்னா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படிலாம் வெளியில வரலாம், எந்தெந்த விஷயத்துலலாம் ஷேரிங் பண்ணக்கூடாது, எந்தெந்த விஷயத்துல இருந்தெல்லாம் தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோல முழுமையா சொல்லியிருக்கேங்க. இந்த வீடியோல எதுவும் குறைகள் இருந்தாலும், இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும், இதனால உங்க லைஃப்ல ஒரு மாற்றங்கள் வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றதுல தாங்க எனக்கு மோட்டிவேஷன் அதிகமாகும். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் போட எனக்கு தோதா இருக்கும். ஓகே, thanks for வாட்சிங்.